விஜய் கட்சியிலே இணையும் ஓபிஎஸ் வெளியான பரபரப்பு தகவல், கதை முடிந்தது. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், அதிமுகவை அழிக்க நினைத்தார்கள் அழிந்து போவார்கள் அப்படிங்கிறது. அதே போலத்தான் நிறைய நபர்கள் அதிமுகவிற்கிருந்து வெளியேற்றப்பட்ட பின்பு தற்சமயம் வரைக்கும் அதிமுகவில் இணைய வேண்டும் என தொடர்ந்து போராடி கொண்டிருக்காங்க. அவர்களுக்கு இருக்கக்கூடிய அடையாளம் என்பது அதிமுக மட்டும்தான். இப்ப எடப்பாடி பழனிசாமியாகவே இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமிக்கு மிக முக்கியத்துவம் என்பது இருக்கிறதா அல்லது அதிமுகவிற்கு முக்கியத்துவம் என்பது இருக்கிறதான்னு பார்த்தா தமிழக மக்கள் மத்தியிலே அதிமுகவிற்குத்தான் முக்கியத்துவம், அதிமுகவிற்கு அடுத்தபடியாகத்தான் அதிமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்ப செங்கோட்டையன் கூட சமீபத்திலே, அதாவது நேற்று தினம் கூட விஜய் கட்சியிலே இணைந்து கொண்டார். இனிமேல் அதிமுகவிற்கும் அவருக்கும் எந்த ஒரு அடையாளமும் தொடர்பும் என்பது கிடையாது அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸும் விஜய் கட்சியிலே இணைய போகிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டு, செங்கோட்டையனை தொடர்ந்து ஓபிஎஸும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய இருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அதிமுக ஒருங்கிணைப்பு விவகாரத்திலே டிசம்பர் பதினைந்து வரை கெடு விதித்துள்ள அவர் தனி கட்சி தொடங்க இருப்பதாக கூற, தற்போது திடீர் திருப்பமாக அவரும் தமிழக வெற்றி கழகத்திலே சேர இருப்பதாக அரசியல் வட்டாரத்திலே பேசப்படுகின்றது அப்படின்னே கூட சொல்லலாம். மறைமுக பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றுவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு என்பதை ஓபிஎஸ் இதுவரைக்கும் வெளியிட கிடையாது அப்படின்னு தான் சொல்லியார். ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஏகப்பட்ட வழக்குகளை தொடுத்து பார்த்தார். அதாவது வழக்குகள் ஒன்று ரெண்டு கிடையாது, ஏகப்பட்ட வழக்குகள், பொதுச் செயலாளர் கிடையாது, அதே போல இரட்டை இலை சின்னத்தை எங்களுக்குத்தான் தர வேண்டும், இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என பல வழக்குகளை தொடுத்து பார்த்தார் நமது ஓபிஎஸ் அவர்கள். ஆனால் இறுதியிலே என்ன ஆயிற்று? வெற்றி என்பது எடப்பாடிக்குத்தான் கிடைத்தது. அதிமுகவுடைய கோவிலாக கருதப்படக்கூடிய அந்த தலைமைச் செயலகத்தை அடித்து நொறுக்கி ஜெயலலிதா அம்மையார் அமரக்கூடிய அந்த இருக்கையிலே செருப்புக்காலுடன் ஏறி நின்றவர்கள் தான் ஓபிஎஸ் தரப்பினர். இந்த பாவம் எல்லாம் ஓபிஎஸ்ஐ சும்மா விட்டு விடுமா அப்படிங்கிறது தான் அதிமுகவுடைய தொண்டர்களுடைய விருப்பங்களாக எண்ணங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. சமயம் ஓ ஓபிஎஸ் அதாவது தமிழகத்துடைய முதலமைச்சர், அது முன்னாள் முதலமைச்சர், முக்கியமான பொறுப்புகள் வகித்தவர், அவருக்கும் நன்றாக தமிழக மக்கள் மத்தியிலே நன்றாக பரிச்சயமான நபர் இன்று அரசியலிலே அனாதையாக ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார். அவரை நம்பி வந்த நபர்கள் எல்லாம் திமுகவின் பக்கம் போய்விட தற்போது செங்கோட்டையனும் ஓபிஎஸ் சசிகலாவை நம்பி வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து கொண்டார். இனிமேல் எந்த வாய்ப்புகளும் கிடையாது. புதிய டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பின்பு அது டிசம்பர் பதினைந்துக்குள் அதிமுக ஒன்றிணைய வேண்டும், இல்லை என்றால் ஒன்றிணைக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் மிரட்டலை விட்டு விடுத்திருந்தாலும் ஓபிஎஸ்ஸின் பின்னால் ஆதரவுகள் என்பது எதுவும் கிடையாது. இப்படி எத்தனையோ முறை மிரட்டல்களை விடுத்தும் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இருந்த போதிலுமே நமது ஓபிஎஸும் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்திலே இணைய போகிறார். அதற்குரிய பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. செங்கோட்டையனை போல நமது ஓபிஎஸும் திடீரென அந்தர் பல்டி அடித்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து கொள்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தனி கட்சி ஆரம்பித்தால் செலவுகள் செய்ய வேண்டும், வேட்பாளர் நிறுத்துவதற்கு முதற்கொண்டு அனைத்துமே ஓபிஎஸ் தான் செலவுகளை செய்ய வேண்டும். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே விஜய் கட்சியிலே ஓபிஎஸ் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.